வணக்கம். G3 செய்திகளுடன் இணைந்திருப்பது பூஜா அழகர். திருப்பத்தூர் அருகே அரசு அனுமதியின்றி நடைபெற்ற மஞ்சு விரட்டில் காளைகள் முட்டியதில் 25 பேர் காயம், 5 பேர் மேல் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெடுமரம் கிராமத்தில் மலையரசி அம்பாள் கோயில் பங்குனி திருவிழாவை முன்னிட்டு மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடைபெறுவது வழக்கம். ஆனால் தற்போது நாடாளுமன்ற தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலில் உள்ளதால் மஞ்சுவிரட்டு நிகழ்ச்சி நடத்துவதற்கு மாவட்ட நிர்வாகம் அனுமதி அளிக்கவில்லை. அனுமதி தராத நிலையில் கிராமத்தினர் மஞ்சுவிரட்டு நடத்தினர். இதில் தொழு மாடுகளாக 75 காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. ஆங்காங்கே வயல்வெளிகளில் கட்டு மாடுகளாக 500க்கும் மேற்பட்ட காளைகள் அவிழ்த்து விடப்பட்டன. காளைகள் முட்டியதில் மஞ்சு விரட்டை வேடிக்கை பார்க்க வந்த பார்வையாளர்கள் 25 பேர் காயமடைந்தனர். இதில் 5 பேர் மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர், சிவகங்கை உள்ளிட்ட மருத்துவமனைகளுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 online டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.